ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எழில் செல்வி. இன்றைக்கி எதை பற்றி பேச வந்திருக்கோம்னா ஸ்பைசஸ் பற்றி தான். ஸ்பைசஸில் வந்து கலப்படம் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம வாட்டர் சால்யூபிள் மட்டும் தான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். பட் அதை தாண்டி நிறையா இருக்குது. நான் வந்து சென்னைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். ஸோ நான் சென்னையிலேருந்து தான் இப்போ பேசிகிட்ருக்கேன். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து டிஎன் அப்பெக்ஸில் நடத்துனாங்க. லேபிளிங், பேக்கேஜிங், அப்புறம் இந்த ஃபுட்டு சேஃப்டியை பற்றி. ஸோ அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி அவர் வீட்டில் தான் வாங்கி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி பவுட்ரு பண்ணி வந்து துபாய்க்கு அனுப்பிச்சார். அது அங்கே ரிஜெக்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த மேம் வந்து இதை பற்றி விளக்குனாங்க. என்னென்னா, நம்மளோட நிறைய ப்ராடக்ட்ஸு, நல்ல பிராண்டட் ப்ராடக்ட்ஸு சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் யூகே, யூஎஸ்லலாம் ரிஜெக்ட் ஆயிடுது. அதுக்கு என்ன காரணம்னா சுடான்ற ஒரு டையை வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட சொன்னார். சுடான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இங்கே பாஸ் ஆயிடுச்சு, அங்கே ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ அந்த சுடான்ங்கிறது எவ்வளோ கெடுதல்னா நமக்கு வந்து கேன்சர், அப்புறம் இன்டைஜஷன் ப்ராப்ளம், இதை மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ நமக்கு அதோட அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் தண்ணியில் மிளகாத்தூளை கழுவி காய வச்சா அது சுத்தமாகிடுதுன்னு. பட் நம்ம இனிமேல் ஆயில் ஊற்றி நம்மளோட மிளகாத்தூளை செக் பண்ணோன்னா நமக்கு தெரியும், அது ரெட் கலராக வரும். ஸோ அதில் ஏதோ கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்மளோட ஜாசி ஹெல்த் மிக்ஸ் எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிடுச்சுங்க. இந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. Thank you.